Hey my family, welcome back to my channel Selvam Selvi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நெய்ச்சோறு தான் பார்க்க போகிறோம். ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்க வேண்டாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். ஒரு கை ஃபுல்லாக புதினா, ஒரு நாலு பச்சை மிளகா, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம வந்து கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம ஒரு கிலோ சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருக்கேன். லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்த டம்ளரில் நான் நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இல்லை எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தயிரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு தக்காளி இப்போ போட்டிருக்கேன். உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி ஊற வச்சுருக்க ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போவும் லைட்டாக உப்பு செக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி ஒரு சமம் வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியும் ரைஸும் ஒரே அளவு வந்தால் தம் போட்டுக்கலாம். வேஸ்ட்டு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதையும் நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ தம் ஆகட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா நம்ம நெய்ச்சோறு ரெடி ஆயிரும். ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் பண்ணிடலாம். ரெசிபி பிடிச்சிச்சின்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. Bye.